ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக நல்லது ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள பிதாவாகிய தேவன் நமக்கு உதவி செய்வாராக. கண்டினியூவாக ஒரு 7-8 பாடங்களாக நாம் கற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. எல்லாருக்கும் மீண்டும் கூட wish happy new year, புத்தாண்டு என் அன்பின் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு பக்கம் ஊழியம், இன்னொரு பக்கமாக நெட்வொர்க்கு கொஞ்சம் தாமதமானது ரினியூவல் செய்வதற்காக. ஆகவே கொஞ்சம் வீடியோஸ் செய்திகள் கொஞ்சம் தாமதமானது. எல்லாரும் ஃபோன் பண்ணி விசாரித்தார்கள். அதோடு கூட சிலர் என்ன தாமதமாக இருக்கு செய்தின்னு கூட கேட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றி செலுத்துகிறேன். தொடர்ச்சியாக அருமையான அற்புதமான ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. கொடிய பாவங்கள் உலகத்திலேயா உள்ளத்திலேயா? கொடிய பாவங்கள் உலகத்திலேயா உள்ளத்திலேயா? நல்ல அற்புதமான ஒரு பாடம். கொடிதான பாவங்கள் உலகத்துல. அப்படின்னா ஏன் கொடிதான பாவம் என்று நீங்க நினைக்கலாம், சொல்லலாம். அருமையானவர்களே, கொடிய பாவங்கள் உலகத்தில் இருக்கிறதா அல்லது மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கிறதா என்றுதான் கேள்வி. நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த ஊரு சரியில்லை அப்படின்னுவாங்க. நம்ம வாய் நல்லா இருந்தா ஊர் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க இன்னொரு வார்த்தை. அப்படி போலவே பாவத்துக்குள்ள நாம் இருக்கிறோமா, பாவம் நமக்குள்ள இருக்கிறதா என்பது குறித்து தான் கேள்வி. கப்பல் தண்ணி மேல இருக்கிறது, அந்த கப்பலுக்குள்ள தண்ணி வரக்கூடாது. மீன் கடலுக்குள்ள இருக்கிறது, உப்பு நிறைந்த கடலுக்குள்ள கடல் தண்ணீர். ஆனா அந்த மீன் நம்ம பிடித்து கொண்டு வந்து குழம்பு செய்யும் பொழுது, சமைத்து சாப்பிடும் பொழுது அதை உப்பை சேர்த்து அது சுவையா இருக்கட்டும் என்று நம்ம புசிக்கிறோம். அவ்வண்ணமாகவே சில காரியங்களை நாம் யோசித்து பார்க்கும் பொழுது அற்புதமா இருக்கும். ஆகவே கொடிய பாவங்கள் உலகத்தில் இருக்கிறதா அல்ல மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கிறதா என்பதை குறித்து சிந்திக்க வேண்டியது மிக அவசியம். முதலாவது பாகமாக மனமேட்டிமையா, ஆணவம், அகந்தை, மனமேட்டிமை, இவைகள் எல்லாமே கொடிய பாவங்கள் இவைகளெல்லாம் ஒன்றுதான். பட் கொடிய பாவத்துக்குரிய அளவுல நம்மளை கொண்டு போய் நிறுத்தும், நம்ம அழிவுக்குள்ள கொண்டு போய் நிறுத்தும் இவைகள். பைபிள் என்ன சொல்லுகிறத கொஞ்சம் கவனித்து பாருங்க. நீதிமொழிகள் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நீதிமொழிகள் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். Proverbs chapter 16 verse 18. அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. அழிவுக்கு முன்னானது அகந்தை, ஆணவம், அகந்தை, மனமேட்டிமை, இவைகளெல்லாம் மனிதன் விழுவதற்கு வேண்டிய கொடிய பாவங்கள் என்று கூட சொல்லலாம். மனமேட்டிமை உள்ளவர்கள் விழுந்து போவார்கள். உங்களுக்கு நன்றா தெரியும் மனமேட்டிமை என்ன என்பது குறித்து. நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். மனமேட்டிமை உள்ளவன் எவனோ, மனமேட்டிமை உள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன், கையோடு கை கோத்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான். வா, எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. நீதிமொழிகள் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம், நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை கூட கவனிங்க. மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும், மன தாழ்மை உள்ளவனோ கனமடைவான். மனம் மேட்டிமை அல்லது மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்துமா. சங்கீதங்கள் புஸ்தகம் 101ஆம் சங்கீதம், சங்கீதம் 101ஆம் சங்கீதம் வசனம் 5ஆம் வசனத்தை கவனிங்க. பிறனை ரகசியமா அவதூறு பண்ணுகிறவனை சங்கரிப்பேன், மேட்டிமை கண்ணனையும் பெருநெஞ்சு உள்ளவனையும் பொறுக்க மாட்டேன். மேட்டிமையான கண் சாதாரணமானதல்ல. ஆகவே இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது அருவருப்பானது. அகந்தை, ஆணவம், மனமேட்டிமை அது விழுவதற்கு காரணமா இருக்கிறது. அது மனிதனுக்குள்ளதான் இருக்கிறது. அவனுடைய பார்வை, அவனுடைய எண்ணங்கள், அவனுடைய சிந்தனைகள், மனமேட்டிமை உங்களுக்கு நன்றா தெரியும். தேவனை ஆராதிக்க வேண்டும், தேவனை துதிக்க வேண்டும், தேவனை போற்ற வேண்டும். தெய்வ தூதர்களிலே விழுந்து போன தூதர்கள் லூசிபர் என்று நாம சொல்லுகிறோம் இல்லையா? அந்த விழுந்து போன தூதர்கள் ஏசாயா புஸ்தகம் 14ஆம் அதிகாரம், ஏசாயா புஸ்தகம், the book of Isaiah chapter 14 ஏசாயா புஸ்தகம் 14ஆம் அதிகார வசனம் 12 முதல் 12ஆம் வசனம், 13ஆம் வசனம், 14ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். அவன் மனமேட்டிமையுள்ளவனாகிய தேவனுக்குரிய ஆராதனைகளிலே அவன் பங்கு கொள்வதற்காக அல்லது அந்த ஆராதனை எனக்கு இருந்தா எப்படி இருக்கும் என்று அவன் உள்ளத்துல நினைத்தான். தேவன் அவனை அகன்று தள்ளினான். தள்ளப்பட்டவனாக, விழுந்து போனவனாக, அவன் லூசிபராக எண்ணப்பட்டு இந்த உலகத்துல சாத்தானாக கிரி செய்கிறதை நான் பார்க்கிறோம். மனமேட்டிமையுள்ளவன் ஆண்டவருக்கு அருவருப்பானவன். மனமேட்டிமையுள்ளவன் தேவனுடைய பார்வைக்கு அருவருப்பானவன் என்று வேதம் நமக்கு அழகாக சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அறிவு பெருத்தவன் மனமேட்டிமையுள்ளவனாக நோவு பெருத்தவன் என்று கூட சொல்லலாம். அப்படி வேத வாக்கியங்கள் அழகாக சொல்லப்படுகிறது. 1 கொரிந்தியர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை குறித்த விஷயத்தில் நாம் எல்லாருக்கும் அறிவு உண்டு என்று நமக்கு தெரியுமே. அறிவு இருமாப்பை உண்டாக்கும், அன்போ பக்தி விருத்தி உண்டாக்கும். ஒருவன் ஏதாகில நான் அறிந்துட்டேன், எனக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா அவனுக்கு ஒன்றும் அறியாது இருக்கிறான். அறிவு இருமாப்பை உண்டாக்குகிறதா இருக்கிறது. இந்த மனமேட்டிமை, நான் படித்தவன், நான் பட்டதாரி, நான் அழகுள்ளவன், நான் மேன்மையான ஜாதி, நான் பெரிய ஜாதி, இப்படி சொல்லிக்கொண்டு மேன்மை பாராட்டுகிற ஒரு கூட்டம் இருக்கிறது. அது கடவுளுக்கு அருவருப்பான கூட்டம் என்று கூட சொல்ல முடியும். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, யாக்கோபின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை பாருங்க. அந்த மேட்டிமையான வாழ்க்கையை விட்டு திரும்ப வேண்டுமா? யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், அவர் அதிகமான கிருபைகள் அளிக்கிறாரே, அதனால் தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறான், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். பெருமை தேவனே எதிர்த்து நிற்பார். பெருமை வெறுமையாக மாற்றிவிடும் நம்மை. பெருமை ஒரு மனிதனுக்குள்ள வந்தால் அவன் வெறுமையாக மாறிவிடுவான். ஆகவே பெருமை உள்ளவனுக்கு ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறார். ஆண்டவரே எதிர்த்து நிற்கிறாருன்னா அப்ப அவனுடைய வாழ்க்கையை கொஞ்சம் யோசித்து பாருங்க. பரிதாபம், பரிதாபம், வேதனை தான் சொல்ல முடியும். ஆகவே 1 பேதுரு புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் 1 பேதுரு, அந்தபடி இளைஞரே மூப்பர்களே, மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள், நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார்.
பெருமை உள்ளவர்களுக்கு ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறார். நீதிமொழிகள் புஸ்தகத்துல கூட வாசிக்கிறோம், 3ஆம் அதிகாரம் 34 வசனத்துல, பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறார். நிறைய பேருடைய வாழ்க்கையில கல்வி ஒரு பெருமை இல்லைங்களா? கல்வி ரொம்ப படிச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்கள கையில காலில் பிடிக்கவே முடியாது. அந்த அளவுல நான் எவ்வளவு படிச்சிருக்கேன்னு தெரியுமா? உனக்கு அறிவு இருக்கா? ஞானம் இருக்கா? படிச்சு பெரிய பட்டதாரி என்ஜினியரா இருந்து சாஃப்ட்வேர்ல வேலை செய்யறவனை விட அறிவில்லாத சில ஆட்கள் கூலி வேலை செய்து ஒரு 4 வீட்டில் வேலை செஞ்சு அவனை விட சம்பளம் அதிகமாக வாங்குவாங்க. அது கொஞ்சம் யோசித்து பாரு, உன் மேன்மை எங்க, உன் படிப்பு எங்க, உன் திறமை எங்க அப்படின்னு சொல்லி. கல்வி, ஞானம், அறிவு, புத்தி, அவர்கள் யோசனைகள், இவைகளெல்லாம் ரொம்ப பெருசா நினைப்பாங்க பாருங்க சில பேர். அது பெருமையா கூட நினைப்பாங்க. விழுவதற்கு வேண்டியது அவனுடைய அகந்தையாம். நீதிமொழிகள் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் பாருங்களேன். தான் பார்வைக்கு ஞானவானை கண்டாயானால் அவனை பார்க்கல மூடனை குறித்து அதிக நம்பிக்கையா இருக்கலாம். தான் பார்வைக்கு ஞானம், பெருமை பாராட்டுவான். நான் ஓல்டு எஸ்எல்சிங்க, நான் ஓல்டு பிகாமுங்க, எம்கம்ங்க, எம்சிங்க, இப்படி என்னென்னவோ சொல்லுவாங்க பாருங்க. படி, நிறைய படித்துக்கொள், அறிந்து கொள், புரிந்து கொள், வாழ்வுக்கு தேவை. பட் அதை தலைமையில தூக்கி வச்சுன்னு ஆடாத. மற்றவங்களை பார்க்கும்போது கனவீனமா பார்க்காத, மேட்டிமையான கண்ணா பார்க்காத, ஏழையா பார்க்காத, ஒரு அற்பமா எண்ணாத, அற்பமாய யோசிக்காத. சில நேரங்களில் இங்கிலீஷ் படிக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். அவன் ஆளை பார்த்தோன்னு இங்கிலீஷ் பேசுவான், பேசு, ஆனா அவனை தாழ்த்தி பேசாத, அவனை கீழ்ப்படித்து பேசாத, மேட்டிமையான எண்ணத்தோடு இருந்து பேசாத. கடவுள் உனக்கு கொடுத்தாரா, கடவுளுக்காக பயன்படுத்த. ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஆஸ்தி வருதுன்னா, படிப்பு வருதுன்னா, ஞானம் வருதுன்னா, அறிவு வருதுன்னா, இதெல்லாமே ஆண்டவர் கொடுத்த கிஃப்ட், ஆண்டவர் கொடுத்த தயவு, ஆண்டவர் கொடுத்த ஈவுன்னு தான் சொல்ல முடியும். அதனால உபாகம புஸ்தகம், டியூட்ரானமி, உபாகமம் 8ஆம் அதிகாரம் 18-19 வாசிக்கிறோம். நீ சம்பாதிக்கிற உன் சம்பாதனை ஆண்டவர் கொடுத்தார்னு சொல்லு, உனக்கு இருக்கிற பலன் ஆண்டவர் கொடுத்தார்னு சொல்லு. இவைகளெல்லாம் தேவன் கொடுத்தாரு, தேவனுக்காக நான் பயன்படுத்த வேண்டும், ஆண்டவருக்கு மகிமைன்னு சொன்னேன்னா ஆண்டவர் இன்னும் மேன்மையா வைத்து உன்னை அழகு பார்ப்பார் என்பது குறித்து வேதம் அழகாக சொல்லப்படுகிறது. ஆகையினாலதான் சங்கீதக்காரன் கூட, இந்த தாவீது ஜெபிக்கும் பொழுது கூட சொல்லி ஜெபிக்கிற அந்த வார்த்தையை நீங்க கவனித்தீங்களன்னா, First Chronicles 1 நாளாகம புஸ்தகம் 29ஆம் அதிகாரம், 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் வசனம் 10 முதல் அருமையான வார்த்தைகளை தாவீதானவர் பயன்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஃபர்ஸ்ட் குரானிக்கல்ஸ் 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 10 முதல். அப்பொழுது தாவீது சபை அனைத்தின் கண்களுக்கு முன்பாக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி சொன்னது, என் தகப்பனாகிய இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, சதா காலங்களிலும் தேவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தாவே, மாட்சிமையும் வல்லமையும் மகிமையும் ராஜ்யமும் மகத்துவமும் வல்லமை உம்முடையவைகளே, வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகள் எல்லாம் உம்முடையவைகளே. கர்த்தாவே, ராஜ்யமும் உம்முடையது, தேவரீர் எல்லாருக்கும் தலைவராக உயர்ந்திருக்கிறவர், ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்தினாலே சத்துவமும் வல்லமை உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும். இப்பொழுது எங்கள் தேவனே, நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி உமது மகிமையுள்ள நாமத்தை துதிக்கிறோம். எவ்வளவு அற்புதமாக கனமும் மகிமையும் ஐஸ்வர்யமும் வல்லமையும் எல்லா புகழ்ச்சியும் உங்க மூலமா தான் வருகிறது. உங்களுக்கே மகிமை. நமக்கு என்ன வேணாலும் ஆண்டவர் தான். நிறைய பேர் சொல்லுவாங்க என்ன கூட, நீங்க நல்லா பேசுறீங்க, நல்ல மெசேஜ் கொடுக்குறீங்க, நல்ல வார்த்தைகளை கொடுக்குறீங்க. நான் நினைப்பேன் உள்ளுக்குள்ளவே, ஆண்டவர் உமக்கு மகிமை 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 மகிமை. இந்த வேத வசனம் இல்லைன்னா நான் பேச இயலாது. இந்த வேத வசனம் இல்லைன்னா நான் படிக்க முடியாது. இந்த வேத வசனம் இல்லைன்னா நான் அந்த அளவுல சொல்ல முடியாது. நானும் பைபிள் இருந்து காப்பி அடிச்சு தான் உங்களுக்கு தரேன். அதை நீங்க நினைத்துக் கொள்ளுங்கள். நான் அல்ல என்பதை குறித்து எனக்கு நன்றா தெரியும் ஆண்டவருடைய வசனம் என்பதை குறித்து. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆகவே கொடிய பாவங்கள் உலகத்திலேயா உன் உள்ளத்திலேயா என்ற கேள்வியா நம்ம கேட்கும்போது அற்புதமாக விடைகளை பைபிள் நமக்கு கொடுக்கும் என்பதை குறித்து மறந்துவிடக்கூடாது. சங்கீதம் 62ஆம் சங்கீதம், சங்கீதங்களின் புஸ்தகம் 62ஆம் சங்கீதம் வசனம் 10ஆம் வசனத்தை கவனிங்க. கொடுமையை நம்பாதிருங்கள், கொள்ளையினால் பெருமை பாராட்டாதிருங்கள். ஐஸ்வர்யம் விருத்தியானால் இருதயத்தை அதன் மேல வைக்காதிருங்கள். கொள்ளையினால நீ மேன்மை பாராட்டாத. மேன்மை பாராட்டுனா உன் கதை உன் ஜோலி முடிஞ்சுதுன்னு அர்த்தம். ஆகவே நீ மேன்மை பாராட்டுறதெல்லாம் ஆண்டவரை குறித்து. 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். இந்த உலகத்துல இருந்து கொண்டு வந்ததும் இல்லை, கொண்டு போனதும் இல்லை என்று சொல்லிக்கிட்டே வந்து கீழே சொல்றாரு அற்புதமான ஒரு வார்த்தை. 1 தீமோத்தேயு புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் வசனம் 9ஆம் வசனத்துல, ஐஸ்வர்யங்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமுந்து போகிற மதிக்கேடும் சேதனமும் சேதனமுமான பலவிதமான இச்சைகளினாலே விழுகிறார்கள். ஆகினாலே நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லப்படும். 1 யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல, நமக்கு என்ன வந்தாலும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து பரத்திலிருந்து இறங்கி நமக்கு வருகிறது. எந்த நன்மையானாலும், எந்த ஈவானாலும், எந்த கிஃப்ட் ஆனாலும் அது தேவனுடைய ஈவுன்னு தான் சொல்ல முடியும். இன்றைக்கு ஜாதி, பதவிகள், மேல் ஜாதி, கீழ் ஜாதி, இப்படி சொல்லிக்கொண்டு சமுதாய கொடுமையான விஷயங்கள், பாம்பு விஷம் விட இந்த ஜாதி தலைவிரித்து கொண்டு ஆளுகிறதை நாம் பார்க்கிறோம். அதை ஒழித்து கட்ட வேண்டும். அந்த ஆணவம் நீங்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அந்த பாவத்திலிருந்து, அந்த சாபத்திலிருந்து நம்மை விடுதலாக்கும் என்று வேதம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே மனுஷனுடைய உள்ளத்திலிருந்து மார்க் எழுதின சுவிசேஷம், மார்க் 7ஆம் அதிகாரம், மார்க் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் வசனம் 20லிருந்து வாசிக்கிற கவனிங்கள். Mark chapter 7 verse 22 23 verse. மனுஷனுக்குள்ள இருந்து புறப்படுகிறத மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படி எனில் மனுஷனுடைய இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாதவைகளாகிய இவைகள் எல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிற ஒரு காரியமாக காணப்படுகிறத பார்க்கிறோம். உள்ளத்திலிருந்து மேட்டிமையான கண்கள், மேட்டிமையான எண்ணங்கள், மேட்டிமையான சிந்தனைகள். நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம், தேவன் அருவருக்கிற 6 காரியங்கள், ஏழும் அவருக்கு அருவருப்பானது. நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 16 முதல் 19 வசனங்களில 6 காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், ஏழும் அவருக்கு அருவருப்பானது. அவையாவன மேட்டிமையான கண், பொய்நாவு, குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை, துராலோசனை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால், அபத்தம் பேசும் பொய் சாட்சி, சகோதரருக்குள்ள விரோதங்களை உண்டு பண்ணும் ஆகிய இவைகளே மேட்டிமையான கண். நான் மேன்மை, நீ மேன்மை, என்னுடைய படிப்பு, என்னுடைய பதவி, இந்த மேன்மைகள் எல்லாம் தூக்கி போட்டு ஆண் ஜாதி பெண் ஜாதி தவிர வேற எந்த ஜாதியும் இல்லை. பதவிகள் கொஞ்ச காலம்தான். அந்த பவர் போச்சானா உன் கதை கந்தல் சொல்லுவாங்க. ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில உலகத்துல கொடிய பாவங்களிலே பாவம் இந்த மேட்டிமை, மனமேட்டிமை, ஆணவம், அகந்தை, தாழ்மையா இருக்க கற்றுக்கொள்ளணும். அந்த இருதயத்திலிருந்து அந்த மேட்டிமை போக வேண்டும். அந்த ஜாதி ஒழிய வேண்டும். அந்த அக்கிரமம் நீங்க வேண்டும். மனமேட்டிமை அழிய வேண்டும். அழிவுக்கு முன்னானது மனமேட்டிமை என்று வேதம் சொல்லுது. அழிவுக்கு முன்னானது மனமேட்டிமை. அழிவுக்கு முன்னானது உன்னை அழித்தே போடும் என்று சொல்லி வேதம் சொல்லுது. கொடிய பாவங்கள் உலகத்திலேயா உள்ளத்திலேயா? உன் உள்ளத்தில் இருக்கிறது என்பதை குறித்து மறந்துவிடக்கூடாது. 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியில நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டு இருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று சொல்லப்படுது. ஆண்டவருடைய ரத்தம் நம்மை சுத்திகரிக்கும். ஆண்டவருடைய ரத்தம் நம்மை பரிசுத்தப்படுத்தும். ஆண்டவருடைய ரத்தம் நம்மை ஆண்டவரோடு கூட ஒப்புரவாக்கும். ஆண்டவருடைய ரத்தம் நம்மை தூய்மைப்படுத்தும் என்பதை குறித்து மறந்துவிடக்கூடாது. 1 கொரிந்தியர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 9, 10, 11 ஆகிய வசனங்களில அநேகர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பது இல்லை என்று அறிவீர்களாக. வஞ்சிக்கப்படாதிருங்கள். வேசி மார்க்கத்தாரும் விக்கிரகாராதனைக்காரரும் உபச்சாரக்காரரும் சுய புணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை. உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள். ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே நமது தேவனுடைய ஆவினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்த ஆவினால் பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்கள் ஆக்கப்பட்டீர்கள். பரிசுத்த ஆவியானவர், தேவனுடைய வசனம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், பரிசுத்த ஆவியினுடைய பிரசன்னத்தினாலே அந்த ஆணவம், அகந்தை, மனமேட்டிமை எல்லாம் நம்மை விட்டு நீங்கி நம்மை சுத்திகரிக்கும் என்பதை குறித்து மறந்துவிடக்கூடாது. ஆகவே எனக்கு அருமையானவர்களே, கொடிய பாவம் உலகத்திலேயா உள்ளத்திலேயா? உள்ளத்துல தான் இருக்கிறது. தாழ்மையை தரித்துக் கொள்ளுங்கள், கிருபை பெற்றுக் கொள்ளுங்கள், கிருபையின் தேவனுக்காக வாழுங்கள். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த வசனங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all. God bless you.